மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் தொகை எண்ணிக்கையை விட வாக்காளர் எண்ணிக்கை அதிகரித்தது எப்படி என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். ராகுல் காந்தி வேறு என்னென்ன கேள்விகளை முன்வைத்தார்? அவருடைய கேள்விகள் மற்றும் அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்.
வணக்கம். அதாவது அண்மையில் நடந்து முடிந்த மகாராஷ்டிர சட்டப்பேரவை தேர்தலில் பல்வேறு முறைகேடுகளை தாங்கள் கண்டுபிடித்திருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக உத்தவ் சிவசேனா கட்சியினுடைய எம்பி சுப்ரியா சூலே, மன்னிக்கவும், தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி சுப்ரியா சூலே மற்றும் உத்தவ் சிவசேனா கட்சியினுடைய எம்பி சஞ்சய் ராவத் ஆகியோருடன் அவர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தார். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலுக்கும் கடந்த ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலுக்கும் இடையே கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் முப்பத்தி இரண்டு லட்சம் மற்றும் லட்சம் வாக்காளர்கள் மட்டுமே புதிதாக சேர்க்கப்பட்டதாகவும், ஆனால் கடந்த ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலுக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கும் இடையில் ஐந்து மாத இடைவெளியில் சுமார் முப்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஐந்து ஆண்டுகளில் சேர்க்கப்படாத வாக்காளர் எண்ணிக்கையை காட்டிலும் ஐந்து மாதங்களில் கூடுதல் வாக்காளர் சேர்க்கப்பட்டது எப்படி என்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். இது தவிர மகாராஷ்டிராவில் வயது வந்த மொத்த மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கை அந்த அரசினுடைய கூற்றுப்படி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி நான்கு கோடி. ஆனால் மகாராஷ்டிராவினுடைய மொத்த வாக்காளரின் எண்ணிக்கை என்பது ஒன்பது புள்ளி ஏழு கோடி என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் வயது வந்த மக்கள் தொகைக்கு இணையாக இந்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் இருப்பது எப்படி என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஐந்து மாத இடைவெளியில் சுமார் முப்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருப்பது என்பது ஹிமாச்சல் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாக்காளர் எண்ணிக்கைக்கு இணையானது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல எங்கெல்லாம் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறதோ பாஜக வெற்றி பெற்ற வாக்கு வித்தியாசம் என்பது அந்த தொகுதியில் எத்தனை வாக்காளர்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்டார்களோ அதற்கு இணையாக இருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இது குறித்து தேர்தல் ஆணையம் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும். மக்களவை தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான மொத்த வாக்காளர் பட்டியல், அவருடைய பெயர், முகவரி உள்ளிட்ட விவரங்களை வழங்க வேண்டும் என்று ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். இதனை நாங்கள் கேட்டாலும் தேர்தல் ஆணையம் கொடுக்காது, ஏனென்றால் தேர்தல் ஆணையம் தவறு செய்திருக்கிறது என்கிற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் என்று ராகுல் காந்தி குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.